கடலையை சாப்பிட்டுட்டு உடனே தண்ணி குடிக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்களே, உண்மையிலே அப்படி செய்யக்கூடாதா? இதுக்கு ரெண்டு காரணம் சொல்லுவாங்க. ஒன்னு, நிலக்கடலையில புரதமும் கொழுப்பும் அதிக அளவுல இருக்கு. அதோட அதுல இயற்கையாவே எண்ணெய் பசையும் இருக்கு. அதை சாப்பிட்டுட்டு உடனே தண்ணி குடிக்கும் போது அது வயிற்றுல செரிமானத்திற்காக இருக்கிற அமிலத்தோட அடர்த்தியை குறைச்சிரும். அதனால செரிமான கோளாறு, வாயு தொல்லை, வயிற்று உப்புசம் வரும் அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. ரெண்டாவது என்ன சொல்லுவாங்கன்னா, கடலையை சாப்பிடும் போது அதுல உள்ள எண்ணெய் நம்முடைய உணவு குழாயில ஒரு மெல்லிய படலமா படியுமா. இந்த நேரத்துல அதை சாப்பிட்டுட்டு நம்ம குளிர்ந்த நீரை உடனே குடிக்கும் போது அது இறுகி தொண்டை எரிச்சலையும் உறுத்தலையும் ஏற்படுத்துமா, அதோட இருமலும் ஏற்படும் அப்படின்னு ஒரு கருத்து சொல்றாங்க. இந்த கருத்தை சில பேர் ஏத்துக்கிறாங்க, சில பேர் ஏத்துக்கல. ஆயுர்வேதால கூட இந்த மாதிரி கருத்துக்கள் சொல்லப்படுது. இப்படி இந்த கருத்துக்கள் பரவலா சொல்லப்படுதே தவிர இதை பத்தின ஆய்வு கட்டுரைகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு தேடி பாக்குறப்ப அந்த மாதிரி ஸ்ட்ராங்கான சயின்டிபிக் ப்ரூஃப் உள்ள எந்த ஆய்வுகளும் இல்ல. அதனால இந்த கருத்துக்களை உறுதியா நம்ப முடியல. நீங்க நிலக்கடலையை சாப்பிட்டுட்டு உடனே தண்ணி குடிச்சிருக்கீங்களா? உங்களுக்கு அந்த மாதிரியான அசௌகரியம் ஏதாவது ஏற்பட்டிருக்கா? இல்லனா இதெல்லாம் வெறும் கட்டுக்கதைன்னு நினைக்கிறீங்களா? அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Tamil Guru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்க.